ஏட்டி, உங்கள் பேச்சை கேட்டு வந்ததுக்கு நான் வீட்டிலேயே சோறு கறி செஞ்சு சாப்பிட்ருக்கலாம். ஆமாம் ராணிக்கா, வாங்க போவோம். ஏ இழுவ, நல்லா பீஸா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, சிக்கனு எல்லாம் முழுங்குனே இல்லை, இப்போ தான் ஒன்றுமே திங்காத மாதிரி பேசுகிற. இல்லை கீதா, சும்மா சொன்னேன். சரிடி, நான் வீட்டுக்கு போகிறேன். என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
சரி ராணிக்கா, உங்கள் வீட்டில் மீன் குழம்பு தானே, போய் இட்லி சுட்டு வைங்க, நான் சாப்பிட்றதுக்கு வரேன்.
சரிட்டி நெடுவாளி, உனக்கு இல்லாததா வாட்டி. சரி வாங்க, சீக்கிரம் அவங்க அவங்க வீட்டுக்கு போவோம், நேரமாச்சு. இல்லைன்னா என் மாமியாக்காரி கடந்து ஆடுவா. சரிட்டி நடங்க. எங்கே பிள்ளைகளை யாரையும் காணோம். சரி, சத்த நேரம் குறுக்கு சாய்ப்போம்.
இந்த அம்மையை பாத்தியாட்டி, நம்ம இல்லைன்னு நல்லா தூங்கிட்டு இருக்கிறா.
ஐ, அப்பா வந்துட்டாரு. என்னப்பா இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க? இப்போதான் படுத்தேன், அதுக்குள்ளே இந்த மனுஷன் வந்துட்டாரு. ஐயா, அம்மா எந்திரிச்சிட்டா, அம்மா ஏமாந்துட்டான். ஏன் மட்டும் இப்படி பண்ணுறீங்க? நானே இப்போதான் அசதியில் படுத்தேன். ஓஹோ, உனக்கு அசதியோ? நாங்களே டியூஷன் போயிட்டு கடுப்பில் வந்திருக்கோம். போய் டீயை முறுக்கு எடுத்துகிட்டு வாமா.
ஆமாம்மா, பசிக்குவு, சீக்கிரம் போம்மா.
குடிங்க மக்களே, அம்மைக்கு வேலை இருக்குது, வர்றேன்.
என்ன பாபு, இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா?
போகணுமா, இன்னைக்கு கஸ்டமர் பார்க்க போகணும். 1 hour permission போட்டிருக்கிறேன்.
எனக்கு வர வர நடக்கவே முடியலடா பாபு. கால் எட்டு எடுத்து வைக்க முடியல. உன் பொண்டாட்டி ஒரு காசுக்கு ஆக மாட்றான், ஒரு வேலை செய்யறதில்ல.
சரிம்மா, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நான் அவகிட்ட சொல்கிறேன்.
நீ இப்படி கொஞ்சிட்டே இருக்காதடா, உனக்கு மரியாதையே இருக்காது. நீ கோவமாக பேசு, எதை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லு. அப்பதான் அவ உன் பேச்சு கேட்பா, உன்னையும் மதிப்பா.
நெடுவாளி, நெடுவாளி.
என்னங்க பாபு, கூப்பிட்டீங்களா?
ஆமாம் நட்டம்மா, அம்மாவுக்கு கொஞ்சம் கூடமான வேலை செய். அவங்களால ரொம்ப முடியல, அவங்க முன்ன மாதிரி இல்லை.
என்னடா நீ அவன்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க? அம்மா சொல்கிறத கேட்கணும். கேட்டால் இங்கே இரு, இல்லைன்னா வெளியில் போன்னு சொல்லு.
ஏங்க பாருங்க, உங்கள் அம்மா எப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு. நானும் பொறுமையாக இருக்கேன்.
ஏய் என்னடி, என் பிள்ளைகிட்ட சொல்கிற? என் பிள்ளைய எனக்கு எதிராக திருப்புறியா? எப்போவும் என் பிள்ளை என் பக்கம்தாண்டி.
ஏங்க, எனக்கு இப்போவே ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். நீங்கள் என் பக்கமா இல்லை உங்கள் அம்மா பக்கமா?
கடவுளே, ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் சண்டையை? தயவு செஞ்சு என்ன ஆளை விடுங்கடா.
ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாமன் பேர சொல்லி பேசுது.
என்னடி கீதா, காலையிலேயே பாட்டு பாடிட்டு இருக்க? என்ன விஷயம்? வழக்கம் போல் என்னையே சமைக்க வைக்கலான்னு தானே?
எனக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குங்க, நீங்களே சமைச்சிருங்க.
ஹாய் ஐஸ்வர்யா, சீக்கிரமா வந்துட்ட போல. என்ன த்ரிஷா, எப்பவும் ஓடி வந்து பஸ் ஏறுவ, இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட? அதுவா, சீனியரை பார்க்க. ஓ, கதை அப்படி போகுதோ? ஏ, அவர் வராருடி, வராரு.
இன்னைக்கு எப்படியாவது பேசிடணும்.
ஏய், அவன் கிட்ட வந்து நிக்கிறான்டி.
என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விலகலடா.
சீனியர் என்ன பார்த்து தாண்டி பாட்டு பாடுறாரு. ஐயோ, எனக்கு பயமா இருக்குடி, நான் போறேன். ப்ளீஸ் சீனியர், கொஞ்சம் வழி விடுங்க, நான் போயிடுறேன்.
போகிறதுக்கு முன்னாடி இதை வாங்கிட்டு போங்க.
சீனியர், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்ரேயா கிட்ட கொடுக்க வேண்டியதை ஏன் கிட்ட தரீங்க?
நான் எதுக்கு ஸ்ரேயா கிட்ட தரணும்? எனக்கு பிடிச்ச பொண்ணு நீ தான். புடி. இது பாரு ஐஸ்வர்யா, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதை உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். இதை வாங்கிப்பியா மாட்டியா?
உனக்கு எப்படிதான் இவனை பிடிக்குதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு இவனை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. சீனியருக்கு என்ன பிடிக்கல ஐஸ்வர்யா, அவருக்கு உன்னதான் பிடிச்சிருக்கு. இதை பார், சும்மா அழுது என்னை கோவப்படுத்திட்டே இருக்காத. நீ அழுகிற அளவுக்குலாம் ஒர்த்தே இல்லை. எப்பவுமே நமக்கு பிடிச்ச பசங்களை விட நம்மளை பிடிச்ச பசங்களை தான் பார்க்கணும். சரி ஐஸ்வர்யா, நான் ஃபீல் பண்ணல. உனக்கு அவரை பிடிச்சிருக்கா? உண்மையே சொல்லு. ஏய் லூசு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் பிடிக்காது. அடி பாவி, பிடிக்கலங்கிறதையே சிரிச்சிட்டு சொல்கிற. அப்போ உனக்கும் ஆசை இருக்கு தானே? அப்போ அதை சீனியர்கிட்ட நேர்லயே சொல்லியிருக்கலாம்ல, பாவண்டி அவரு. ஏய், நான் சொன்னேனா உங்ககிட்ட அவர் எனக்கு பிடிச்சிருக்குன்னு? எனக்கு அவர் சுத்தமாக பிடிக்கல, நீ அதை கற்பனை பண்ணிக்காத. ஓகே ஐஷு, கோச்சிக்காத, வா கிளாஸுக்கு போகலாம். ஏய், சீனியர் நம்ம கூட பஸ்ல வரல தானே? அப்புறம் எப்படி இங்கே வந்தான்?
ஏய், ஒரு நிமிஷம் நில்லு.
இது பாருங்க, பேசாம போயிருங்க, இல்லை கத்தி யாரையாவது கூப்பிட்டுருவேன்.
நீ யாரை கூப்பிட்டாலும் எனக்கு கவலை இல்லை, பயமும் இல்லை. எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. இதை நான் உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். புடி.
ஐஷு, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. அவர் எனக்கு ஜஸ்ட் க்ரஷ் மட்டும்தான், நீ வாங்கிக்கோ.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று. ப்ளீஸ் ஐஷு, இதை வாங்கிக்கோ.
ப்ளீஸ் சீனியர், நீங்கள் இங்கேருந்து போங்க.